Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனுள்ள மருத்துவ விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் மகத்தான ஆதரவுகளை எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தகவல் பல ஆண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் பொழுது அந்த விஷயத்தில் என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்கிறவங்களுக்கும் அவங்களினுடைய வாழைப்பழம், அதாவது ஆண்களினுடைய வாழைப்பழம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் அதுக்கான தீர்வு என்ன, எப்படி அந்த வாழைப்பழத்தை பெரிதாக்கிறது அப்படிங்கிறத பற்றினும் நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. யாரும் இவ்வளவு தெளிவாக இந்த விஷயங்களை சொல்லவே மாட்டாங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய துணையை நீங்கள் போதும் போதுங்கிற அளவுக்கு சந்தோஷப்படுத்துங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இன்னைக்கு இருக்கிற ஆண்கள் வந்து அவசர உலகத்தில் இருக்காங்க. எல்லாமே அவசரம் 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 அப்படிங்கிறது இன்ஸ்டண்ட்டாக கேட்குறாங்க. எனக்கு உடனடி சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஆண்களினுடைய அந்த வாழைப்பழ சைஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கணுங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, என்னென்ன விதமான விஷயங்களை பார்த்துட்டு, தேவையில்லாத விஷயங்களை பார்த்துட்டு அந்த மாதிரி எனக்கும் அளவு வேணும் அப்படின்னுக்கிட்டு வராங்க. அதுவும் உடனடியாக வேணுங்கிறாங்க. அதுக்காக இன்னைக்கு நாம் வந்து விற்பனை செய்கிற, போலியாக விற்பனை செய்கிற பல விஷயங்களை யூஸ் பண்ணி சைட் எஃபெக்டை வாங்கிக்கிட்டு ஹெல்த் வைஸும் பிரச்சனையை வாங்கிக்கிறாங்க. நான் ஒரு ரகசியத்தை சொல்லவா? நூறு சதவீதம் உங்களினுடைய வாழைப்பழத்தின் அளவை அதிகரிக்க முடியவே முடியாது. It's not possible, it's not possible.
அது அதிகரிக்க முடியும்னு சொல்லிட்டு எந்த விதமான தியரியும் இல்லை. நான் இதை தேய்ச்சேன், அதை தேய்ச்சேன், அதை கிண்டனேன், அதை இதை கிண்டனேன் அப்படின்னுட்டு தயவு செஞ்சு உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் விரயம் செய்யாதீர்கள். சரிங்க, இப்போ என்னுடைய வாழைப்பழத்தோட அளவு சின்னதா இருக்கே, என்னங்க பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத நபர்களுக்கு அவர்களினுடைய வாழைப்பழத்தின் அளவு சரியான அளவில்தான் இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. என்ன அளவுக்கு இருந்தா உங்களோட துணையை நீங்க சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவுல தான் கடவுள் உங்களை படைச்சி அமிச்சிருக்காரு. அதான் நான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், கம்பேரிசன் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து அளவு அதிகமாக இருக்குது, எனக்கு அளவு அதிகமாக இல்லை, என்னோட நண்பருக்கு அளவு அளவு அதிகமாக இருக்குது, எனக்கு அளவு கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு கம்பேரிசன் பண்ணிட்டு வராங்க. இங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அதனால் பொதுவாக ஒரு ஆணினுடைய அந்த உறுப்பு வாழைப்பழத்தின் அளவு, நான் சொல்றது சுருங்கிய நிலையில் இல்லை, எழுச்சி நிலையில் சரியாக மூன்று இன்ச்சில் இருந்து, சரியா நீங்க வச்சுக்கணும், மூணு இன்ச்சில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு இன்ச் வரைக்கும் கூட இருக்கலாம். காமனாக இந்தியன்ஸுக்கு அஞ்சு புள்ளி ஒரு இன்ச் அளவுக்கு தான் இருக்கும். இது வந்து காமனாக எல்லாத்துக்கும் கரெக்டாக காமனாக வச்சோம்னா அஞ்சு புள்ளி ஒரு இன்ச், இதுதான் வந்து சராசரி அளவு. இதுவே போதும் அப்படின்னு தான் சொல்றது. மூணு இன்ச்சில் இருந்து உங்களுக்கு இருக்கு, இப்போ அளவு மூணு இன்ச்சு தான் இருக்குது, மூணுக்கு மூன்றரை நாலு இந்த நாலரை அஞ்சு இந்த இன்ச்செல்லாம் இருக்குங்கன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஒரு உங்களோட துணையை சந்தோஷப்படுத்துறதுக்கு அந்த அளவே போதும்.
சரிங்களா? ஒன்றும் இங்கே வந்து பெருசான அளவை வச்சுக்கிட்டு நாம் ஒன்றும் போருக்கு போகிறதில்ல, யாரு கூடயும் போய் சண்டை போடுறதுக்கு அதை யூஸ் இல்லை, இல்லை அடப்பெடுக்கிறதுக்கு அது யூஸ் இல்லை. ஸோ தயவு செஞ்சு தேவையில்லாத விஷயங்களை, இப்போ வந்து நான் ரீசெண்டாக ஒருத்தரை பார்த்தேன், அவர் இளைஞர் தான். அவர் என்ன சொன்னார்னா, இதனால் என்னுடைய ஃபேமிலி லைஃபே ஸ்பாயில் ஆகுதுங்க அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டால், எனக்கு வந்து அளவு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற சிந்தனையினாலேயே அது வந்து எழுச்சி நிலையை அடையவே மாட்டேங்குது. வாழைப்பழம் சுருங்கியதாகவே இருக்குது, சின்னதாகவே இருக்குது. ஆனால் அது வந்து எழுச்சி அடையும் போது மற்ற உறுப்புகள் எதுவுமே சுருங்கி விரியும் தன்மை இல்லாதது, அது மட்டும்தான் சுருங்கி விரியும். அதிகப்படியான உணர்வுகள் வரும்போது விரியும், உணர்வுகள் இல்லாத போது சுருங்கும். இது மாதிரி தான் அது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா சுருங்கிய நிலையில் அளவெடுப்பாங்க, அது சின்னதாக இருக்கும். ஏன்னா குளிர்காலத்தில் மிகச் சின்னதாக இருக்கும், வெயில் காலத்தில் ஓரளவுக்கு அளவு அதிகமாக இருக்கும். அதாவது சுற்றி இருக்கிற தட்ப வெட்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அது வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னுட்டு சுருங்கிய நிலையில் நீங்கள் அளவெடுத்து கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம். எழுச்சி நிலையில் அளவெடுங்க, அது மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாவே என்ஆஃப். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி இதுக்கு எந்த விதமான மெடிசன்ஸ் இல்லை. அது அளவை வந்து அதி அதிகப்படுத்தணுங்கிறதுக்கு ஏகப்பட்ட கருவிகள் வேணா இருக்குது. இழுவிசை கருவி அப்படின்ட்டு அதனோட பேர். நல்லா ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி இழுத்து பண்ணுற ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் அது. அது செய்யலாம், பட் ஆனால் அதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ஒன் இயர் கூட ஆகலாம். அப்படியே நம்ம effort daily three hours four hours use பண்ணோம், அவ்வளோ எஃபெக்ட் போட்டாலும் கூட ஒரு இன்ச் அளவுக்கு தான் நம்மளுக்கு ரிசல்ட் அதிகமாக கிடைக்கிறதே தவிர பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இதன் கொஞ்சம் அனுபவம் இல்லாதவர்கள் உபயோகப்படுத்தும் போது உள்ளே இருக்கிற டிஷ்யூஸ் ஏதாவது சேதாரமாகறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறதுனால இப்போதைக்கு அளவு நான் எனக்கு அதிகம் வேணும்னா அறுவை சிகிச்சை மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதுவும் தேவையானவர்களுக்கு மட்டும். ஒரு இன்ச்சுக்கு குறைவாக இருக்குது, அது ஒரு இன்ச்சுக்கு குறைவாக இருக்குது, அது ரொம்ப எங்களுக்கு வந்து அது வந்து பிறவி குறைபாடு. அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சர்ஜரி வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களே தவிர நார்மலாக இருக்குங்க மூணு இன்ச்சு இருக்குது அப்படின்னா இன்னும் சொல்ல போனால் ரெண்டு இன்ச்சே போதுங்கிறாங்க.
நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், ரெண்டு இன்ச்சு சொல்கிறேன், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு சேர்த்து சொல்கிறேன். அதனால் சிறிது தான் என்றைக்குமே அழகு, சின்னது தான் என்றைக்குமே அழகு, சின்னது தான் என்றைக்குமே முழு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. அதே மாதிரி இன்னும் சில பேர் ரொம்ப குட்டியாக இருக்குது, அதனால் வந்து என்னால் நீண்ட நேரம் ஒரு ஹே சந்தோஷமாக இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நீளத்துக்கும் நீண்ட நேரத்துக்கும் சம்மந்தம் இல்லை. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. சரிங்க, நீங்கள் இப்போ ஏதாவது ஒன்று பண்ணி கொஞ்சம் அதிகப்படுத்தலாமா அளவுன்னு கேட்டால் செய்யலாம். அதுக்கான வழிகள் இருக்குது. என்னன்னா, இயற்கையாகவே இருக்கக்கூடிய அந்த அளவை நம்முடைய தவறுனால அடிக்கடி வாழைப்பழத்தை நாம் உளிச்சுக்கிட்டே இருந்தோம்னா என்ன பண்ணும், அங்கே ஒரு நரம்பு துவட்டல் தன்மை ஏற்படும். சரிங்களா? வாழைப்பழத்தில் இருக்கிற அந்த நரம்புகளினுடைய துவட்டல் தன்மை காரணமாக உங்களினுடைய அந்த உறுப்பு குட்டியாகலாம். அதாவது குட்டியாக காட்சி அளிக்கலாம்னு என்ன சொல்லலாம். சின்னது எதுவும் ஆகாது, பார்க்கறதுக்கு அப்படி தோணும். அப்படி இருக்கிறவங்க நான் இப்போ சொல்கிற இந்த ஆயிலை வந்து டெய்லி நைட் தூங்கும்போது ஆண்கள் அவங்களுடைய அவங்களோட தம்பி மேலே, அதாவது வாழைப்பழத்து மேலே ஒரு ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு லைட்டாக விட்டுட்டு மெல்லிதாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஒரு ஸ்மூத்தான மசாஜ் செஞ்சுட்டு அப்படியே நீங்கள் தூங்குறதா இருந்தால் தூங்கிடலாம். இல்லை கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழிச்சுட்டு ஹாட் வாட்டர், ரொம்ப வெது வெதுப்பான தண்ணி, கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. இல்லை காலையில் எழுந்திரிச்சு வாஷ் பண்ணிவிடுங்க. இது ரெகுலராக ஒரு செவன் டேஸ் செஞ்சாங்கன்னா ஆச்சரியமான பிரமிப்பு அடையக்கூடிய அளவில் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப சின்னதாக இருக்குது, எனக்கு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக அது சின்னதாக இருக்காது, இவங்களே ஃபீல் பண்ணிக்கிறது. இல்லை அடிக்கடி அந்த வாழைப்பழத்தை வந்து அந்த வாழைப்பழத்துக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ணுன்னா, இப்போது நம்ம உடம்பு மிஷின் மாதிரி தாங்க. ஒரு மிஷினுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், அதனோட வேலை கொஞ்சம் ஸ்லோவாகும் இல்லையா? அது மாதிரி அடிக்கடி அடிக்கடி கையை வச்சுட்டு சும்மா இருக்காமல் ஏதாவது ஒன்று செஞ்சிட்டே இருப்பாங்க. காலையில் ஒரு டைம் வாங்க, மதியானம் ஒரு டைம் வாங்க, ராத்திரி ஒரு டைம். அதுக்குன்னு அந்த மாதிரி செய்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அதாவது உங்களினுடைய சுய இச்சை நீங்களே செஞ்சுக்கிறது, சுயமாக நீங்களே செஞ்சுக்கிறதுங்கிறது தப்பு கிடையாது. அது வந்து எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லை. பட் ஓவராக செய்யும்போது நரம்புகள் தூண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக வேண்டுமென்றால் இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். அவங்க இந்த karunjeeragam எண்ணெய் அப்படின்ட்டு நாட்டு மருந்து கடையில் விற்கும். பேர் வந்து karunjeeragam எண்ணெய். இது வந்து நாமளே கூட காய்ச்சிக்கலாம். karunjeeragam த்தை ஒரு ஸ்பூன் வச்சுட்டு ஆயில் ஆலிவ் ஆயிலில் கொஞ்சம் போட்டு மிதமாக காய்ச்சி எடுத்து வடிகட்டி அப்ளை பண்ணிக்கலாம். பட் அது வந்து எந்த அளவுக்கு நாம் கரெக்டாக பண்ணுவோங்கிறது கொஞ்சம் டவுட். ஸோ நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு karunjeeragam எண்ணெய் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து டெய்லி நைட் ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மெல்லிய ஒரு மசாஜ் செஞ்சுட்டு நீங்கள் ரெகுலராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு செவன் டேஸ் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள், இப்படியே ரெகுலர் பண்ணிட்டு வீக்லி ஒன்ஸ் இல்லை டூ வீக்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நரம்பு நல்ல புத்துணர்ச்சியோடையே இருக்கும், நல்ல ஒரு ஆக்டிவாகவே இருக்கும். ஸோ இயற்கையாக உங்களோட அளவு என்னவோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், சரிங்களா? ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வாழைப்பழத்தை, உங்களோட வாழைப்பழத்தை சுற்றி இருக்கிற முடியை ரிமூவ் பண்ணிடுங்க. ஹேர் இருக்க வேண்டாம். ஹேர் இருந்தாவே பார்க்கறதுக்கு குட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ ஹேரை முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தீங்க, ஷேவ் பண்ணிகிட்டே இருந்தீங்க, ட்ரிம் பண்ணிக்கோ. ஷேவ்னு சொல்லிட்டேன், தப்பாக சொல்லிட்டேன். நான் ஷேவ் பண்ணும்போது அதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. பிளேட் பிளேடு வந்து பட்டுடும், காயமாயிடும். ஸோ நீங்கள் ஷ அழகாக நீங்கள் ட்ரிம் பண்ணலாம். இப்படி நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்ல தோற்றம் உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு அதிகப்படியான அளவோடு இருக்க மாதிரி தோற்றம் ஏற்படும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ரெண்டு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு டிப்ஸையும் யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடனே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. பாய்.